அஸ்ஸலாமு அலைக்கும். கலைந்த கனவு, சிதைந்த மனம், வெறுத்த வாழ்க்கை, உணர்வில்லா உயிர், அளவில்லா வலி, பொய்யான சிரிப்பு, போலியான உறவு, கொட்டி தீர்க்க ஒரு ஆள் கூட இல்லாமல் உடைந்த கண்ணாடியாய் இந்த உலகில் பல பெண்கள் கண்ணீரோடு இருக்கத்தான் செய்கிறார்கள். சிதறும் என்பதற்காக தேங்காயை உடைக்காமல் இருந்தால் கடைசியில் அழுகல்தான் மிஞ்சும். உறவுகள் சிதறும் என்பதற்காக சில விஷயங்களை உடைத்து பேசாமல் இருந்தால் கடைசியில் அழுகைதான் மிச்சமாகும். நீங்கள் ரப்புவிடம் முறையிடுங்கள். உங்கள் ஒவ்வொரு தேவைகளையும் ரப்பு நிறைவேற்றுவானாக என்ற சந்தேகத்துடன் துவா செய்யாதீர்கள். என் ரப்பு என் தேவைகளை தீர்ப்பான், நான் கேட்டதை தருவான் என்று ரப்புவின் மீது முழு மன நம்பிக்கை கொண்டு கேளுங்கள். அல்லாஹு ரப்புல் ஆலமீன் நம் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.